என் அன்புக்குரிய மக்களே வணக்கம். இன்று நாம் பார்க்க இருக்கக்கூடிய ஒரு பதிவு பிரதோஷ வழிபாட்டை பற்றி நாம் பார்க்கலாம். இந்த பிரதோஷ வழிபாடு என்பது நம்ம வீட்டில் இருந்து நம்ம கிளம்புறோம் இல்லைங்களா? முதல்ல நம்ம பூஜை அறையில் சாமி கும்பிட்டுட்டு வீட்டில் விளக்கெண்ணெய் தீபமோ அல்லது நவக்கூட்டு எண்ணெய், பஞ்சதீப எண்ணெய், இதில் ஏதாவது ஒரு தீப எண்ணெயை ஊற்றி வழிபாடு செஞ்சுட்டு நம்ம கோயிலுக்கு போகணும். உங்களுடைய ராசி, லக்னம், உங்களுடைய நட்சத்திரம் என்னென்னு தெரிஞ்சுட்டு அதற்கு ஏற்றவாறு உங்களுடைய பச்சி என்னென்னு தெரிஞ்சுக்குங்க. அந்த பச்சிக்கு எந்தெந்த மூலிகையில் கூட கொண்டு போகணுங்கிறதையும் நீங்கள் தெரிஞ்சுக்குங்க. போயிட்டு உங்களுடைய முதல் இடம் முதல்ல விநாயகர், அரச மரம் இருக்கும். கண்டிப்பாக அரச மரத்தடியில் இருக்கக்கூடிய விநாயகருடைய வழிபாடு பண்ணுங்கள். நான் வந்துட்டப்பா, நான் என்னுடைய விஷயங்கள் எல்லாமே உனக்கு தெரியும், நான் வந்து உன்னை நினைக்கிறேன்ட்டு சாமியை விநாயகருடைய பாதத்தடிக்கு நீங்கள் போய் சாமி கும்பிடுங்க. பிறகு உங்களுடைய எண்ணங்களை, எண்ணத்துடைய வெளிப்பாடுகளை இந்த பிரபஞ்சத்தில் கலக்கிறவரும் உங்களுடைய கோரிக்கைகளை உங்களுடைய இரண்டு கை ஏந்தி அந்த கையில் எலுமிச்சம்பழமும் கல்கண்டும் அல்லது உங்களுடைய நட்சத்திரத்திற்கு ஏற்றவாறு பட்சியின் மூலிகைகளை வச்சு நீங்கள் உங்களுடைய கோரிக்கையில் நீங்கள் என்ன நினச்சி நீங்கள் கோயிலுக்கு போகிறீங்களோ அந்த வழிபாட்டை கொடிமரத்துக்கு பக்கத்தில் நின்று வழிபாடு பண்ணுங்கள். அதுக்கப்புறம் கொடிமரத்திலிருந்து நந்தீஸ்வரரை போய் பாருங்கள். நந்தீஸ்வரரை போய் அவர் காதை கடிக்கிறதோ, அவர் முகத்தை தொடுறதோ, இல்லை அவருடைய உடம்பை தொடுறதோ அதெல்லாம் வேண்டாம். ஏன்னா அவரை நாம் தொடுறது வந்து மிகப்பெரிய ஒரு பாவ செயல். நீங்கள் மண்டி போட்டு இரண்டு கையும் ஏந்தி மண்டியிட்டு பெண்களாக இருந்தால் உங்களுடைய முந்தானியை கையில் ஏந்தி, அப்பா என்னுடைய கர்ம வினைகள் எதா இருந்தாலும் அந்த தோஷத்தை நிவர்த்தி பண்ணி கொடுப்பா, என் பசங்களுக்கு குழந்தைகளுக்கு கல்யாணம் ஆகணும், நல்லா படிக்கணும், இவ்வளோ பிரச்சனை இருக்குது, நீங்கள் எதை வேணால் நீங்கள் இது பண்ணுங்கள், சிவபெருமான் எப்போ ஃப்ரீயாக இருக்காரோ அப்போ வந்து அவர்கிட்ட சொல்லுங்கன்னு உங்களுடைய பிரச்சனையை கொடிமரத்திடமும் நந்தி பகவானிடமும் சொல்லிவிட்டு பிறகு கோயிலுக்குள் செல்லும் பொழுது விநாயகரையும் அந்த கோயிலுக்கு முன்னாடி இருக்கும் இல்லைங்களா அந்த பாலதுவாரர்கள், இவங்களை நான் உள்ளே போகிறேன்ப்பா கொஞ்சம் முன்னாடி சொல்லுங்கள் அப்படின்னு அவங்ககிட்ட ஒரு உத்தரவு கேட்ட பிறகு கோயிலுக்குள்ளே போய் கோயிலுக்குள்ளே இருக்கக்கூடிய ஒவ்வொரு கோயிலில் வந்து 18 சித்தர்கள் இருப்பாங்க, அல்லது ஒரு சில சித்தர்கள் மட்டும் உள்ளே வச்சுருப்பாங்க, அல்லது ஏதாவது ஒரு சித்தர்கள் மாமுனிவர்கள் ஏதாவது இருப்பாங்க. அவங்கள ஒரு வழிபாடு பண்ணுங்கள். அதுக்கு முன்னாடியும் ஒரு விநாயகர் இருப்பார், அவர்கிட்டமும் சொல்லுங்கள், நான் இன்றைக்கி போகிறேன்ப்பா, கொஞ்சம் உள்ளே போகும்போது கொஞ்சம் அவர்கிட்ட சொல்லு நான் வந்திருக்கேன்னு விநாயகர்கிட்டமும் சொல்லிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம உள்ள மூலஸ்தானத்துக்கு போயிட்டு முதலில் நீங்கள் நிற்கக்கூடிய இடம் தென்மேற்கு மூலை. தென்மேற்கு மூலையிலிருந்து உங்களுடைய நினைவு அலைகளில் எங்கே போய் அந்த நினைவாற்றல்கள், உங்களுடைய கொள்கைகள், உங்களுடைய எண்ணங்கள் எங்கே கனெக்ஷன் ஆகுன்னு கேட்டிங்கன்னா கொடிமரத்துக்கு தான் உங்களுக்கு அந்த இதாகும்.
அப்போ அங்கே நின்று மறுபடியும் மனசார நீங்கள் கடவுளை வேண்டிக்கிங்க. அப்படியே உள்ளே வந்தீங்க அப்படின்னா அந்த மூலஸ்தானத்தை சுற்றி உள்ளே வந்தீங்கன்னா உள்ளுக்கு வந்து கண்டிப்பாக குரு பகவான் இருப்பார், அல்லது தட்சிணாமூர்த்தி இருப்பார். அவரையும் வழிபாடு பண்ணுங்கள். அந்த கோயிலில் எப்பவுமே சிவன் கோயிலில் ஒன்று தெரிஞ்சுங்க, கோயிலுக்கு இடது புறத்தில் இடது பக்கம் சுற்றி வர்றீங்களா, வலது பக்கம் போய் தானே சுற்றி வருவாங்க. இடது பக்கம் அல்லையில் கண்டிப்பாக சிவபெருமானுக்கு உண்டான ஒரு மறைமுக தெய்வம், பெண் தெய்வம் கண்டிப்பாக இருக்கும். அந்த அம்மா கிட்ட உங்களுடைய கோரிக்கைகளையும் உங்களுடைய எண்ணங்களையும் ரகசியமான விஷயங்களையும் வசியத்தன்மை உள்ள உங்களுடைய நட்சத்திரத்தையும் நட்சத்திர பச்சையையும் அம்பாளிட காலடியில் வச்சுட்டு நீங்கள் வாங்க. அவங்களுக்கு உங்கள் கையால் பூ கொண்டு போய் லேசாக வச்சுட்டு வாங்க. நிறைய அதுக்காக நிறையா வாங்கிட்டு போய் ஐயர்கிட்ட திட்டு வாங்கிட்டு வர வேண்டாம். மனசார நீங்கள் மனசார அந்த இடத்துல அந்த அம்பாள்கிட்ட சொல்லி போட்டு வந்தீங்க அப்படின்னா அவங்க வந்து சிவனுடைய பாதுகாவலராக அவங்க இருப்பாங்க. அப்போம்போது எப்பா அவங்க வந்தாங்க, நீ இதெல்லாம் பார்த்து சரி பண்ணி கொடுத்தியாப்பான்னு யாரை கேட்பாங்கன்னா சிவபெருமான் அந்த அம்மா கேட்பாங்க. இல்லைப்பா நான் பார்த்துட்டேன், நான் கூடி சீக்கிரம் உங்களுக்கு நான் கொடுத்துட்றேன் அப்படிங்கிற மாதிரி அவங்க சொல்லுவாங்க. திருப்பி நீங்கள் வந்து வடகிழக்கு மூலையில் இதெல்லாம் நீங்கள் சுற்றி வரும்போது உங்கள் கையில் லெமன் இருக்கணும், எலுமிச்சம்பழத்தோடு தான் நீங்கள் உள்ளே போகணும். போயிட்டு வெளியில் வந்துட்டு தனித்திருக்கும் சிவன் கோயிலில் நீ இங்கே விபூதி கொண்டு வரக்கூடாது, கூட அம்பாள் இருக்கும் கோயிலாக நீங்கள் பார்த்து போகணும். இதுதான் உங்களுடைய வழிபாடு. கண்டிப்பாக சண்டீஸ்வரர்கிட்ட போய் அவர் கையை தட்டி அவரை எழுப்பி விடுறதோ அல்லது சேலையை பிடுங்கி நூலை போடுறதோ அதெல்லாம் இருக்கக்கூடாது. மனதாரம் உங்களுடைய ஆத்மாவுடைய சிந்தனையை அங்கே நீங்கள் வைக்கணும். அது ஒரு உங்களுடைய நினைவாற்றல்கள் இந்த பிரபஞ்சத்தில் கலந்துருக்கு. அவர் தியானத்திலிருந்து எல்லாமே பார்த்துட்டு இருப்பார். சத்தம் இல்லாமல் அவரையும் போய் பார்த்துட்டு அம்பாள் வழிபாடு பண்ணிவிட்டு கடைசியாக நவகிரகங்கள் இருப்பார். அப்போ என்ன செய்யணும், நம்ம கால பைரவர் இந்த கோயிலை சிவன் கோயிலை வந்து ஒரு பாதுகாவலர் இருப்பார் இல்லைங்களா, கால பைரவர். அந்த சிவன் கோயிலேயே வந்து ஒரு பாதுகாவலராக இருக்கார். அப்போ நம்மளையும் பாதுகாப்பார் இல்லைங்களா. அப்போது அவர் ஏன் அப்படின்னா நம்ம உடம்புல இருக்கக்கூடிய பஞ்சபூதத்தன்மையை அவர் பாதுகாக்கக்கூடியவர். சிவன் கோயிலெல்லாம் பூட்டி விட்டு போனால் அவர் தான் பாதுகாப்பாக இருப்பார். அப்போ இந்த உடல் ஆகப்பட்டது சிவனுடைய அம்சம் கொண்ட உடம்பு. சிவன் எல்லா மனிதனாகப்பட்ட நீங்கள் மனிதனாகப்பட்ட எல்லாத்துடைய உடலிலும் பஞ்சபூதத்தன்மை கண்டிப்பாக இருக்குது, நவகிரகங்களும் இருக்குது. இந்த தெய்வ கடாட்சம் ஆன அந்த ஆன்மாவை வழி நடத்தக்கூடிய பஞ்சபூதத்தை காக்கும் கடவுளாக நீங்கள் உங்களுடைய பிரச்சனைகளிலிருந்து உங்களுடைய உடல் ஆரோக்கியத்திலிருந்து இந்த உடலை பேணி காக்கக்கூடிய ஒரு தெய்வமாக கால பைரவரிடம் நீங்கள் சென்று, அப்பா நான் போயிட்டு வரப்பா, என் உடம்பு இப்படி இருக்குது அப்படின்னு ஒவ்வொரு ஸ்தலத்துங்களுக்கும் ஒவ்வொருத்தரை பார்க்கும் பொழுது நம்ம உடம்புல இருக்கக்கூடிய நினைவு அலைகள்லேருந்து, நம்மளுடைய உடல் உபாதைகளிலிருந்து, நம்ம வாழ்க்கைக்கு என்ன வேணுமோ எல்லாமே சிவன் தலத்தில் இருக்குது. இது எல்லாமே சிவன் தலத்தில் இருக்குது. அப்படிப்பட்ட சிவன் தலத்தில் பிரதோஷம் அன்று வழிபாடு செய்வது அவ்வளோ ஒரு நன்மை. நிச்சயமாக சாமி கும்பிடும்போது ஐயருக்கு ஒரு 100 ரூபாய் 500 ரூபாய் உண்டியில் போட்டு வாங்க. ஏன்னா கால் கடுக்க நிற்கிறாரு, அவருக்கும் குடும்பமெல்லாம் இருக்குது. உங்களால் முடிஞ்சதை போட்டு வாங்க. அதுக்காக ஏன் நாம் 10 ரூபா போட்டால் பத்தாதாங்கிற கேள்வியெல்லாம் அங்கே வேண்டாம். மனதார 4 பேர்த்துக்கு உங்களால் முடிஞ்சளவு அங்கே கோயில் இருக்கிறவங்களுக்கு ஒரு உதவி செஞ்சுட்டு வாங்க, அல்லது சாப்பிட்றதுக்கு உணவளித்துட்டு வாங்க. நன்றி, வணக்கம்.